ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சீரான கோல ஆனந்த பைரவி ராகம் ஆதிதாளம்.
பத்தித் திருமுகம் ஆருடன் பன்னிரு தோள்களும் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனமெக்கி தத்திக்கரை புரளும் பரமானந்த சாகரத்தே ஆனந்த சாகரத்தே கண்டே. திருவடியும் தந்தையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவப் பொறுவடிவேலும் கடம்பு தடம்புயமாறு இரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டதே. குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டதே. சீரான கோல கால நவமணி மாலாபிஷேகபார் வெகுவித தேவாதி தேவ சேவை மலராரும். சீரான கோல கால நவமணி மாலாபிஷேகபார் வெகுவித தேவாதி தேவ சேவை மலராரும். சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோடு நீளும் வரியளி ஸ்ரீராகமோது நீப பரிமள ஈரு தாழும். சீராடு வீரமாது நீளும் வரியளி ஸ்ரீராகமோது பரிமள தாழும் வரிகள் சீராகமோது நேவ பரிமள தாழும் பரிகளி சீராகமோது நேவ பரிமள தாழும். ஆராத காதல் வேடர் மடமகள் சீர்மூத மூவலால் மடமகள் ஆதார பூதமாக பலவித முறை வாழும். ஆராத காதல் வேடர் மடமகள் சீர்மூத மூவலால் மடமகள் ஆதார பூதமாக முறை வாழும். ஆராயும் நீதி வேல் மகிழுமை ஞானாபிராம தாப வடிவம் ஆபாதனேனு நாளும் நினைவது பெற வேணும். ஆராயும் நீதி வேல் மகிழுமை ஞானாபிராம வடிவமும் ஆபாதனேனு நாளும் நினைவது பெற வேணும். ஆபாதனேனு நாளும் நினைவது பெற வேணும். வடிவமும் ஆபாதனேனு நாளும் நினைவது பெற வேணும். ஏறாரும் மாட கூட மதுரை நீதேறி மாறியாள் இளையவர் ஏழேழு பேர்கள் கூட அதிகாரம். ஏறாரும் மாட கூட மதுரை நீதேறி மாறியாள் இளையவர் ஏழேழு பேர்கள் கூட அதிகாரம். ஈடாய ஊமர் போல வணிகர் ஊடாடியான வாயில் விதி செய்த லீலா விசார் வீரபரதர குருநாதா. போல வணிகர் ஊடாடியான விதி செய்த லீலா விசார தீர பரதர குருநாதா. விதி செய்த லீலா விசார தீர பரதர குருநாதா. விதி செய்த லீலா விசார தீர பரதர குருநாதா. ஊராழியால் முந்திய நினைப்பவர் ஈவேலும் மாறுவான் மறைவுஷை கோபாலராயனே மருகோனே. மறைவுஷை கோபாலராயனே மருகோனே. கோடாமல் ஆரவார அலையர் காவேரியாறு பாயும் வயலில் கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. காவேரியாறு பாயும் வயலில் கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. வயலில் கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. வயலில் கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. ஆராயும் நீதி வேல் மகிழுமை ஞானாபிராம தாப வடிவம் ஆபாதனேனு நாடும் நினைவது பெறவேணும். ஆராயும் நீதி ஞானாபிராம தாப வடிவம் ஆபாதனேனு நாடும் நினைவது பெறவேணும். வயலில் கோநாடு சூழ்விராலி பெருமாளே. வயலில் கோநாடு சூழ்விராலி மலையுறை பெருமாளே.
சீரான கோல கால நவமணி விராலிமலை திருப்புகழ். சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலராரும். சீரானதும் ஆடம்பரமுள்ள கம்பீரமுள்ள நவமணிகள் பதிக்கப் பெற்ற பெருமை பொருந்திய கிரீடங்களின் பாரம் தாங்கப் பெற்றதும் பல வகையான தேவாதி தேவர்களெல்லாம் சேவிக்கின்றதுமான திருமுக மலர் ஆறினையும் சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோடு நீளும் வரியளி சீராகமோது நீப பரிமள இரு தாளும் சிறப்புற்று ஓங்கும் வீரலட்சுமி விளங்கும் 12 தோள்களையும் நீடித்து நின்று ரேகையில் உள்ள வண்டுகள் ஸ்ரீராகம் எனும் ராகத்தை பாடுகின்ற கடப்ப மலரின் மனம் வீசும் 2 திருவடிகளையும் ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூத்தமூர் வலாரி மடமகள் ஆதாரபூதமாக வலம் இடம் உரை வாழ்வும். முடிவில்லாத ஆசை உன்மேல் கொண்ட அல்லது நீ கொண்டுள்ள வேடர் மடமகள் வள்ளியும் மேகத்தை வாகனமாக கொண்டு செலுத்தும் இந்திரனுடைய மடமகள் தேவசேனையும் பற்றுக்கோட்டின் இருப்பாக பக்தர்களுக்கு உதவுவதற்கு பக்க துணைவியர்களாக உனது வலப்பாகத்திலும் இடபாகத்திலுமாக உரைகின்ற உனது திருக்கோல வாழ்க்கையையும் ஆராயு நீதி வேலும் மயிலும் மெய் ஞானாபிராம தாப வடிவமும் ஆ பாதனேனு நாளு நினைவது பெற வேணும். ஆராய்ச்சியுடன் சோதித்து நீதி செலுத்தும் உனது வேலையும் மயிலையும் மெய்ஞானஸ்வரூபமான அழகிய கீர்த்தி பெற்ற உனது திருவுருவத்தையும் மிக கீழ்ப்பட்டவனான தீயவனான நானும் நாள்தோறும் தியானம் செய்யும்படியான பேற்றைப் பெறுமாறு வேண்டுகின்றேன். ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம். அழகு நிறைந்த மாடக்கூடங்கள் உள்ள மதுரை நகரில் வெள்ளியம்பலத்தில் நடன மேடையின் மேல் ஏறி கால் மாறி ஆடின இறையவராம் நடராஜ பெருமான் அருளிய 7 7 49 சங்கப்புலவர்கள் கூறி வந்த பொருள் அதிகாரத்தின் இறையனார் அகப்பொருள் என்னும் நூலின் உண்மை பொருள் இதுதான் என்று கூற, ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாத. தகுதியுள்ள ஊமைப்பிள்ளை போல செட்டிக்குலத்திலே தோன்றி விளையாடி திரு ஆலவாய் என்னும் மதுரை திருக்கோயில் சங்க மண்டபத்தில் உண்மை பொருளை நிலைநிறுத்திக் காட்டின திருவிளையாடலை புரிந்த ஆராய்ச்சிமிக்க தீரனே, வரங்களை கொடுப்பவனே, குருநாதனே, கூர் ஆழியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு பானு மறைவு செய் கோபாலராயன் நேயமுள திருமருகோனே. கூர்மையுள்ள சக்கரத்தால் முன் பாரதப் போர் நடந்த அந்த காலத்தில் இறந்து போவதற்கு எண்ணி துணிந்தவனாகிய அர்ஜுனன் உய்யுமாறு சூரியனை மறைத்து வைத்த கோபாலர்களுக்கு அரசனான கிருஷ்ண பகவான் திருமால் அன்பு வைத்துள்ள அழகிய மருமகனே, அல்லது அன்பு வைத்துள்ள லக்ஷ்மியின் மருகனே, கோடாமல் ஆரவார அலையேறி காவேரியாறு பாயும் வயலியில் கோனாடு சூழ் விராலிமலை உரை பெருமாளே. தவறுதல் இன்றி ஆரவாரத்துடன் அலைகளை வீசி வரும் காவேரியாறு பாய்கின்ற வயலூரிலும் கோனாடு என்னும் நாட்டுப்பகுதியில் உள்ள விராலிமலையிலும் வீற்றிருக்கின்ற பெருமாளே, ஆராய்ச்சியுடன் நீதி செலுத்தும் உனது வேலையும் மயிலையும் மெய்ஞான சுரூபமான அழகிய கீர்த்தி பெற்ற உனது திருவுருவத்தையும் மிக கீழ்ப்பட்டவனான நானும் நாள்தோறும் தியானம் செய்யும்படியான பேற்றி பெறுமாறு வேண்டுகின்றேன். இந்த பாடலில் இறைவன் கால்மாறி ஆடின திருவிளையாடல் சரித்திரம் குறிப்பிடப்படுகிறது. ராஜசேகரன் என்னும் பாண்டியனுடைய சபைக்கு சோழ நாட்டிலிருந்து வந்த ஒரு புலவன், எங்கள் அரசன் கரிகால் பெருவளத்தானுக்கு ஆடல் நூல் வரும், தங்களுக்கு வராது என்று சுட்டிக்காட்ட பாண்டியன் நாணமுற்று தானும் அக்கலையை பயிலத் தொடங்கினான். அக்கலை உடலுக்கு மெத்த அயர்வு தருவதைக் கண்டு, அந்தோ வெள்ளியம்பலத்திலே திருக்கூத்தாடும் இறைவன் எப்பொழுதும் இடது திருவடியை தூக்கி கூத்தாடிக்கொண்டே இருக்கின்றாரே, அது அவருக்கு எவ்வளவு அயற்சி தரும் என்று எண்ணி கூத்தப்பிரானது முன்னிலையிலே நின்று, பெருமானே, தூக்கிய இடது திருவடியை நிலமீது ஊன்றி உனது வலது திருவடியை எடுத்து வீசி ஆட வேண்டும், அடியேன் பொருட்டு எங்கனம் கால் மாறி ஆட வேண்டும் என்றேல் அடியேன் உயிரை விடுவேன் என்று உளம் நெகிழ்ந்துரைக்க, கூத்தப்பெருமான் அவ்வாறே அவனது வேண்டுகோளுக்கு இறங்கி கால் மாறி ஆடினார். இன்னொரு சரித்திரம். அகப்பொருள் இலக்கணம் இல்லையே என்று பாண்டியன் வருந்த சொக்கலிங்கமூர்த்தியே 60 சூத்திரங்கள் கொண்ட நூலை எழுதி அளித்தார். இந்த நூல் இறையனார் அகப்பொருள் என பெயர் பெறுகிறது. இந்த நூலுக்கு 49 சங்கப் புலவர்களும் உரை கண்டு தத்தம் உரையே சிறந்தது என வாதாடினர். ஆலவாய் அண்ணலே, நீதான் எங்கள் கலகத்தை தீர்க்க வேண்டும் என்று இறைவன் முன் முறையிட்டார்கள். இறைவன் ஒரு புலவர் போல வந்து, இவ்வூரிலே வணிகன் உப்பூர் கிழாரின் மகன் ஊமை பாலன் சரவணகுகனே வந்துள்ளான். அவன் ஒப்பிலா ஞானி. அவன் பெயர் ருத்ரசன்மன். அவன் முன் உங்கள் உரையை சொல்லுங்கள். எவருடைய உரையை அவன் கொள்கின்றானோ அதுவே உண்மை உரை. அதற்கு ஐயமில்லை, கவலை வேண்டாம் என்றனர். ஊமை எங்கனம் பேசுவான் என புலவர்கள் கேட்க, அந்த செந்தமிழ் தேர் செட்டிக்கு எவருடைய உரையை கேட்டால் உடலிலே புளகமும் கண்ணிலே ஆனந்த நீரும் தோன்றுகின்றதோ அந்த உரையே உரை, மற்றவை உரையல்ல என கூறி மறைந்தனர். புலவர்கள் வியந்து அங்ஙனமே அந்த ஊமைப் பிள்ளையை பக்தியுடன் வரவழைத்து சிறப்புடன் சிங்காசனத்திலே அமர்த்தி தூபதீபம் தந்து தத்தம் உரையை உரைத்தனர். வளமுறு கீரன் நக்கீரன், தரைபுகழ் கபிலன், மாசரு பரணன் இம்மூவர் உரையை கேட்டபொழுது ஊமை பெருவிருப்பைக் காட்டி புலகிதமும் துளிபடு கண்ணுமாய் பொருந்தினன். அது கண்ட புலவர்கள் அதிசயத்து இம்மூவர் உரைத்த பொருளே உண்மை பொருள் எனக் கண்டு தங்கள் கலாம் தீர்ந்தனர். அருந்தமிழ் செட்டியாம். இந்த பாடலின் 7வது பகுதியிலே கண்ணபெருமான் தமது ஆழியால் பானுவை மறைத்து அர்ஜுனனை காத்த வரலாறு சொல்லப்படுகிறது.
பாரத யுத்தத்தில் 13ஆம் நாள் போரில் ஜெயத்ரதன் அர்ஜுனனுடைய பிள்ளை அபிமன்யுவை கொன்றுவிட்டான். இதை அறிந்த அர்ஜுனன், நாளைக்கு சூரியன் அஸ்தமிப்பதற்கு உள்ளாக நான் அந்த ஜெயத்ரதனை கொல்லாவிட்டால் தீயில் குதித்து இறப்பேன் என்று சபதம் செய்கிறான். இங்கனம் சபதம் செய்ததை அறிந்த துரியோதனாதியர் ஜெயத்ரதனை பகல் முழுவதும் காத்திருந்தார்கள். அஸ்தமிக்கு முன்பாக கண்ணபிரான் தமது சக்கரத்தை விட்டு சூரியனை மறைத்தார். அஸ்தமித்து விட்டது என்று நினைத்த ஜெயத்ரதன் தைரியமாய் வெளிவந்து நின்றபொழுது கண்ணபிரான் அவனை அர்ஜுனனுக்கு காட்டிக் கொடுக்க அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை விட்டு ஜெயந்திரதனை கொன்றான். அஸ்தமித்த பின்பு அர்ஜுனன் கொன்றது சத்திய விரோதம் என்று துரியோதனாதியர் கூறும்பொழுது கண்ணபிரான் சக்கரத்தை திருப்பி வரவழைக்க உடனே சூரியன் பிரகாசித்தது. இதைக் கண்ட துரியோதனாதியர் ஏமாந்து போய்விட்டோமே, இது கண்ணபிரான் செய்த வேலை என்று தெரிந்து ஏக்கம் கொண்டார்கள். இங்ஙனம் இறந்து விடுவதற்கு இருந்த அர்ஜுனனை கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றினார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.